அம்மா
மகனே,
என் தாயே,
கண்ணே,
யமன் கருவடைந்து பசுத்த திங்கள் வயலிருந்து முத்தி பயன்று
அம்மா சரி சரி இந்தா.
ஆமாமா
ஆமா, இது லைட்டா செல்ல சின்னது அந்த 108 ரூபா வந்துச்சு.
கடையில் வந்து திட்டி குழந்தை நான் வடிவாகி.
இது இவ்வளோதான் எவ்வளோ லைட்
எம்மா இந்த பூ மாதிரி இருந்த
மகனே, ஆமா
இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவுடைய பெருமை தெரியாது.
தெரியாது.
அப்பா அம்மா சொல்றதுக்கு வெக்கப்படுவான், அப்பாவுடைய இன்சுல போட வெக்கப்படுவான். அவன் எங்க அப்பா அவன் அழுகு வேஸ்டான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுவான். இல்லை அப்பா அம்மா இல்லைன்னு தெரிஞ்ச பிற்பாடு தான் அதோடைய வேதனை தெரியும். போய் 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 எடுத்து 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 பார்த்துட்டு அழுதுட்டு வந்தான். எங்கே தான் நோண்டி போட்டானுங்க. ஏம்மா இந்த கருவடைந்து பத்து திங்கள் வயலிருந்து முத்தி பயன்று கடையில் வந்து தித்தி குழந்தை நான் வடிவாகி கருவடங்க எடுத்து சுரந்து அப்படி இந்த பூமியிலே நான் பிறந்தவுடனே என்னை எடுத்து ஆராட்டி சீராட்டி தோல் மீது வளர்த்து பால் ஊட்டி கழுகி குளிப்பாட்டி ஏம்மா எனக்கு எங்க பண்ண தெரியுமா?
மகனே, ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆமா.
கழுகுலங்க எடுத்து சுரந்து உந்தனை தனமருந்து விக்கி கிடந்து கதறி எங்கை கொட்டி தவழ்ந்து நான் நடமாடி. அப்படி பிறந்தவுடனே என்னை கழுகி குளிப்பாட்டி நல்ல முறையோடு பால் ஊட்டி இந்த ரத்தத்தை பாலா எனக்கு கொடுத்து என்னை வளர்த்து நான் முட்டி போடு வயது ஒரு வயசு 2 வயசுல எங்க அம்மா எனக்கு என்ன கட்டாங்க தெரியுமா?
பிறந்த உடனே ஆமா கொடுத்து வளர்த்து ஆமாமா ம் ஆ
அரைவடங்கள் கட்டி சதங்கை, அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதும்பை பெற்றுத்தி சண்டை எவையணிந்து முட்டி கிடந்து நான் வயதேறி
ஏ வந்தாங்க ஓடிச்சு, நான் கட்டுப்படி. என்னாச்சு கையே? கை என்னாச்சு?
வயதேறி.
ஆ
எம்மா என் அன்னையே உன் பாத மலர், அன்னையே உன் பாத மலர்
மகனே,
சின்னவன் வந்தானோ செய்தேனு, சின்னவன் வந்தானோ செய்தேனு. ஆதாரி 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 எனையா உன்னுடைய பிள்ளை மூத்த பிள்ளை சத்தியசீலன் போடாது விளக்கையம்மா.
ஓஹோ ஓஹோ, பார்த்து பண்ணிருக்கிறா எல்றேன் சொல்லலாம்.
ஆமா அம்மா
உன்னை எப்படி எல்லாம் நான் பெற்றெடுத்தேன் தெரியுமா? எப்படி எல்லாம் வளர்த்தேன் தெரியுமா?
உண்மை உண்மை.
அன்னையால் வயத்தினில இந்த அன்னையால் வயத்தினிலே 2 திங்களாக அன்னையால் வயத்தினிலே 2 திங்களாக சின்ன உருவாகி நின்ற நேரம் இந்த அன்னையால் சுமந்திருந்தால் 10 மாதம்
சின்ன உரு நான் எடுத்த அன்னை அவள் சுமந்திருந்தால் 10 மாதம்.
10 மாதம் 300 நாள் சுமந்து இந்த வயிற்றிலே இடம் கொடுத்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்த்து தாலாட்டி சீராட்டி இப்ப எப்படி இருக்கிற?
ஆமா உண்மை. எப்படி
சின்ன பிள்ளை ஒரு எடுத்து அண்ணன் மூளை பால் மறந்து, சின்ன பிள்ளை ஒரு எடுத்து அண்ணன் மூளை பால் மறந்து 5 வயதாகி நின்ற நேரம்
அது பார்க்க சின்ன பிள்ளை மாதிரியா இருக்கு.
அந்த நேரம்
என்ன போய்
உனக்கு ஆசிரியர் ஓதி வைத்தார் உனக்கு ஒரு பாடம்.
அன்னை அவள் வயத்தினிலே
தூரம்
சின்ன ஊரு நான் எடுத்த நேரம் அன்னை அவள் சுமந்திருந்தால் 10 மாதம் பால்.
இப்படி தாலாட்டி சீராட்டி வளர்த்து 5 வயது ஆன உடனே பள்ளி சாலையில் விட்டு சில கலையெல்லாம் கற்றுணர்ந்து இப்ப எப்படி இருக்கிற?
ஆமா உண்மை.
அங்க வண்ண வயதுடனே வாலிபத்தை நீ அடைந்தா,
வண்ண வயதுடனே வாலிபத்தை நான் அடைந்து
வண்ண வயதுடனே வாலிபத்தை நீ அடைந்தாய். மன்னனாக நீ பிரியும் நேரம்
அந்த நேரம்
உனக்கு மனைவி வந்தால் உனக்கு ஒரு தாரம்.
அன்னை அவள் வயத்தினிலே 5 2 திங்களாகி சின்ன ஒரு நான் எடுத்த நேரம்
விஷால நான் வேலையை சரி பண்ணிட்டேன்.
என் அண்ணாயவே சுமந்திருந்தார் 10 மாதமா.
10 மாதமா மகனே, 10 மாதம் 300 நாள் சுமந்து இந்த வயிற்றிலே இடம் கொடுத்து தாலாட்டி சீராட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்த்து உன்னை ஆளாக்கி திருமணம் செய்து சந்தோஷ முறையில் இந்த நாட்டிலே வைத்து அழகு பாக்குற இல்லையா?
அம்மா வளர்த்து செய்து கண்டிப்பா. ஆமா அம்மா, பள்ளிப்படியால்
என்னுடைய பாதத்தை படிந்தபடினால் தீர்க்காட்சி பெற்று நோய் நொடி இல்லாத நல்லா இருப்பான்.
அப்பா அது போதே அம்மா எனக்கு இல்லையா?
ஆ ஓஹோ
அப்பா எங்க இருக்காங்க? அப்பா அம்மா என் தாயே, என் தந்தையும் தாயுமாக இங்கே கூடி
மகனே, கண்ணியே கூடி
தனையனை அழைத்ததென்ன நாடி அந்த விவரம் அதை என் சிந்தை மகிழும்படி. அப்பா அந்த விவரம் அதை என் சிந்தை மகிழும்படி சொல்லுமே பதில்.
அடுத்து என்ன வேஷம் போய் பார்த்துட்டு வருமா?
அப்ப மூத்த பிள்ளை சத்தியசீலன் சபைலோகமாக வர வேண்டும், பெரியோருடைய பாத சேவை காண வேண்டும், அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும் அப்படின்னு அழைத்த காரணம் இருக்கிறது.
மகனே நீலன். ஆ ஆ ஆ ஆ
ஏது காரணம் ஓதி விடப்பா, ஏது காரணம் ஓதி விடப்பா, ஏது காரணம் ஓதி விடப்பா, தீவிரமே நான் அறியானே தந்தையும் தாயுமாக. இன்னைக்கு என்ன சமாச்சாரம் ஏன் கூப்பிட்டீங்க?
அதானே மணிமுடி சூட்ட ஒரு மனதாக மகனே
அப்பா
மணிமுடி சூட்ட ஒரு மனதாக
அப்பா
எங்களுக்கோ வயதாகி கொண்டே போகிறது.
ஆமா
நீயோ ஒரு வாலிப பருவா,
உண்மை.
ஆமா
உனக்கு திருமணம் செய்து வச்சுட்டேன், உனக்கு ஒரு குடும்பம் தான் ஆகிப்போச்சு.
ஆயிப்போச்சு.
அதனால நாங்க கோயில் கொலவுன நாங்க அப்படி புனித யாத்திரை சென்று காலம் கழிச்சா மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும்.
சரி சரி ஆமா. வேண்டி வேண்டி குடும்பம் இந்த மாதிரி கெட்டு போச்சு. அப்பா கல்யாணத்தை போய் நீ குடும்பத்தை பார்த்துக்கடா, உங்க அம்மா பார்த்துக்க, உன் பிள்ளைய பார்த்துக்க, குடும்பத்தை பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு சொத்து சுகத்தை பூரா அந்த பிள்ளை மேலே எழுதி வச்சுட்டு வேண்டிய அப்பா அம்மா முதியோர் கல்ல கூட்டத்தில் இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத.
ஆமா. ஆ ஆ ஆமா, அது புள்ள.
எப்பா அந்த எண்ணம் உனக்கு இந்த நாட்டை பரிபாலனம் செய்ய வேண்டும் அப்படி என்று மூத்த பிள்ளை சத்தியசீலன் நாட்டை ஆள வேண்டும்.
ஆ ஆமா ஆமா,
அப்படி
அந்த நாட்டை உனக்கு முடிச்சுட்டு வைக்கணும்னு எங்களுக்கு ஆசை.
அப்படியா?
ஆமாப்பா, ஆமா.
இந்த நாட்டை எனக்கு முடிவு. அம்மா மழை தாங்கும் பரம்பரை ஒரு மணியாங்கல் தாங்கிடுமோ?
அப்பா எங்கள் அம்மா இந்த மலை தாங்கும் பாரமலை ஒரு மணியாங்கல் தாங்கிடுமோ அப்பா என் அம்மா. இந்த நாளை சுமக்கும் பாரும் ஒரு பூனை சுமக்குமோதான் என் அம்மா என் அப்பா அப்பா என் அம்மா.
மகனே.
எங்க அப்பா பெருத்த ஒரு யானை.
ஆமா.
யானை.
இந்த யானை சுமக்குள்ள இருந்த ஒரு நாட்டை ஆடுறதும் ஒரு ஊட்ட ஒரு ஊரை ஆடுறதும் தலைவராக இருக்கிறதும் அம்மா அவ்வளோ லேசா அவ்வளோ சாமானியமான ஆள முடியாது இல்லையா?
ஆ முடியாது. ஆமா.
எங்க அப்பா பெருத்த ஒரு யானை, யானை சுமக்குள்ள ஒரு பெருத்த ஒரு பாரந்த இந்த நாடு, இந்த மதிவாதனாபுரி பட்டணம்
யானை. ஆ ஆ
ஆ
எவ்வளோ கஷ்டம் இருக்கும்.
ம்.
அது நான் சின்ன பூனை, எங்க அப்பா ஆளுடைய நாட்டை நான் ஆள முடியுமா?
கேட்டுட்டு ஃபோன்
பெருத்த மலை, இந்த மலை சுமை அந்த பாரம்,
ஆ
அடி மட்டும் வாங்க மாட்றாங்க.
இந்த பாரத்தை ஒரு நான் சின்ன ஒரு மணியாங்கல் என்னால் முடியுமாப்பா?
ஏண்டா நீ ஒரு அரச குல பிள்ளை மாதிரியா பேசுற நீ?
ஏன்பா?
ஏண்டா ஆளும் ஒரு அரச குலத்தில் பிறந்த ஒரு பிள்ளைக்கு ஆளும் தன்மை அப்படியே உணர்விலே உடல்ல ஊறி போன ஒண்ணு. அதனால மலை போல உந்தன் தந்தை சிலை போல நான் இருக்கேன்.
அதனாலே
ஏன்டா அடி வாங்க மாட்டான்.
மலை போல உந்தன் தந்தை சிலை போல நான் இருக்கேன். நீ மலைக்கு தவிக்கலாமா என் மகனே? நீ மலைக்கு தவிக்கலாமா? இந்த நாட்டை உனக்கே ஒரு விவரம் பத்தலன்னு வச்சுக்க.
சரி,
நான் எதுக்கு மலை போல அவங்க அப்பா எதுக்கு இருக்கான்?
நீங்க இருக்கீங்க.
நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க நீ அரசால நான் தயாரா இருக்கிறேன்.
ஆமா இருக்கிறீங்க.
நீ எந்த வித கவலையும் பட வேணாம்.
ஆஹா,
மணிமுடி சூட்டிக்க தாய் தகப்பன் பேச்சு தட்டாத.
ஆமா ஆமா.
நான் தடையும் சொல்லல, உங்க வார்த்தை நான் மீற மாட்டேன்.
ஆ ம்
இது பெருத்த ஒரு பாரமாச்சே இந்த நாட்டை ஆள்வது அப்படின்னு தான் எனக்கு வருத்தம்.
ஆ சரி, இப்போ வயதாகிட்டே போகுது.
ஆனா இருந்தாலும் அப்பா அம்மா பேசி தட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தம்பி இருக்கிறான், என் மனைவி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதோ இருக்கான் ஆளு உங்களுக்கு அவங்க அப்பா.
ம் ஆமா.
இப்ப உங்களுக்கு நம்ம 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 எங்க தாத்தா உங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா.
ஆமா ஆ ஆமா
இப்ப அது பிறகு இவர் உங்களுக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
நீ பட்டத்தை வாங்கிட்டு வா, உன்னை படிப்படியா ஏத்தி காட்டுறேன்.
என்ன பண்ண?
முன்னேற்றி காட்டுவான்.
எங்க மயிலம், பழனி, திருச்செந்தூர்,
அதை விட பெரிய படி, அதை விட பெரிய படி, அதை விட பெரிய படி, அதை விட பெரிய படி,
திருவனந்தபுரம், என்ன பேரு, ஐயப்பன் கோயில்.
அதை விட பெரிய படி.
ஐயோ,
நீ வாங்கிட்டு வா நாட்டை, ஒரு ஒரு படியா ஏத்தி காட்டுறேன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒயின் ஷாப்பை ஏத்தி காட்டுறேன்.
துர்ப்புத்தி மந்திரியால் அரசுக்கேனும்.
ஆமா ஆமா.
ஒரு அரசனை விட மந்திரி தான் ஒழுங்கா இருக்கணும்.
ஆமாங்க.
இல்லையா?
ஆமா.
துர்ப்புத்தி மந்திரியால் அரசுக்கேனும், சொல்கேளா பிள்ளைகளால் குலத்துக்கேனும், அப்பா அம்மா பேசிக்காத புள்ள இருந்தா அந்த குடும்பத்துக்கே வேணும் இல்லையா?
குலத்துக்கீனா. ஆமா, புண்ணியம் புண்ணியம் இல்லை. ஆமா.
நட்புத்தி அழிப்பித்தால் அப்பா கேள, நன்மை செய்தால் தீமை அவன் நலிந்தே செய்வான்.
நல்லதே செய்வான்.
நெல்லவனுக்கு தான் நல்லது சொல்லலாம், கெட்டவனுக்கு சொன்ன ஏற்றுக்கோண நம்மளே வீணாகிடுவான்.
ஆமா. எப்படி சொல்ல முடியும்? ஆமா.
வீணாகி மூளை கோளாறு ஆகிட்டான் இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
நெல்லவனுக்கு தான் நல்லது சொல்லணும்.
ஆமா.
அந்த மாதிரி என்ன நேர்ந்தாலும் நேற்றம்.
ஆ
இவர் இருக்கார் எனக்கு, இவர் பார்த்துவாரு இல்லையா?
மந்திரி பார்த்துவா.
ஆ பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஆளை பார்க்கவே தெரியல. அப்பா விட எனக்கு நீ தான் எனக்கு அப்பா.
ஆமாங்க, வாங்க வாங்க, வணக்கம்.
உங்க இஷ்டம் எப்படி ஆனாலும்.
மணிமுடி தரித்தேனே சத்தியசீலனுக்கு, மணிமுடி தரித்தேனே, மணிமுடி தரித்தேனே மன்னர் மன்னர் அறிய வேதிய பேத போத வேலத்தர்கள் கூடி.
கோவிந்தா
இந்த மதிவதனாவரியை ஆறில் ஓர் கடமை நீதி தவறாமல் எப்படி நான் ஆட்சி செய்து வந்தேனோ இந்த நிர்வாகத்திற்கு பங்கம் விளைவித்து விடாமல் நீதி ஆட்சி செய்து வர வேண்டும் என்று முதல். எப்பா ஆமா தம்பிங்க வாடா, ஒரு ஆள் ஒருத்த வாடா,
இந்த முதல் உண்டு ஒரு ஆள் வாப்பா வாப்பா
வாங்கடா தம்பி,
வாடா ஒரு ஆள் வாடா.
இல்ல
வாடா வாடா.
அட டேய் டேய், என் தம்பிக்கு
என்னடா ஓடுறேன், யாரோ ஒரு ஆள் வாங்கண்டா.
வாடா வாடா தம்பி, வாடா தம்பி, சும்மா நில்றா.
டேய் வாடா ஒரு ஆள். என்னடா நீ வாடா, நீ வாடா, நீ
கூப்பிட்டா தைரியமா வரணும்டா.
இந்த இடத்துக்கு வரதுக்கு கொடுத்து வைக்கணும்டா. எல்லாமா வரும்.
எப்பா எனக்கு இரண்டு பிள்ளைகள், சத்தியசீலம் நீ ஒண்ணு, சாந்த சீலம்.
ஆமா, நான் ஒன்று, என் தம்பி சாந்தசேனன் ஒன்று.
ஆமா. இன்று முதல்
இன்று முதல் கொண்டு
இவன் என் மகன் அல்ல, உன் மகன் போல் பாவித்து அவனுடைய நல்லது கெட்டது அத்தானை உன்னுடைய வளர்ச்சிக்கு முழு மூச்சியா நீ தான் இன்று முதல் உன் பிள்ளையா பாவித்து பார்த்து கொள்ள வேண்டும்.
அல்ல, பாவித்து உண்மை சரி, நல்லா படிக்க வைத்து ஆனா படிக்க வைக்கிறேன், கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
ஆமா, ஆ
பொண்ணு இப்ப பார்த்துட்டு போற போய் பள்ளிக்கூடத்துல நான் பார்த்து வைக்கிறேன்.
நீ தான் பார்த்து வைக்கணும்.
இப்ப பார்த்துட்டு என்ன பண்ணுவேன்?
அவன் முன்னே பார்த்து வச்சிருக்கிறான் ஒரு பொண்ணை, என் பேத்தியை பார்த்து வச்சிருக்கிறான்.
அதனால தம்பியா பத்திரமா பார்த்துக்க.
நல்ல முறையோடு படிச்சுட்டு வா. அப்படியா?
உன்னை நம்பிதான் அடைக்கலம் கொடுத்துட்டு நாங்கள் கோவில் போகலாம்.
என் தம்பி சாந்த சீலனை உருவாக்க முடியாத பொறுப்பு என் பொறுப்பு.
ஆமா,
தந்தைக்கு தந்தையாக, தாய்க்கு தாயாக இந்த பிள்ளையை நான் பாதுகாத்து வரேன். நல்ல முறையோட படிச்சுட்டு வா. இப்ப போய் டீச்சர் பார்த்துட்டு போறேன். நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் போ. அதனாலே இந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து அப்பா அம்மா நீ போயிட்டு வா.
அமர்வோ
நீ போய்
ஏங்க?
போங்க
ஆமா ஆமா ஆமா, பெரிய பெரிய கோயிலா பார்த்து, பெரிய கோயிலா பார்த்து எங்க அப்பா
மாரியம்மன் கோயிலுக்கு போய் முடங்கி போங்க.
பாடுறதுக்கா மாரியம்மன் கோயில் போறாங்க.
அங்கே
குடிக்க வாங்கல, பயிரிடு குடிக்க வாங்கல. குடிக்க வாங்கல, பயிரிடு குடிக்க வாங்கல. ஐயா குடிக்க வாங்கல.
ஏய், இப்ப மணி 3 ஆயிடுச்சு.
அவையா அவையா அவையா.
ஏய், நான் போனேன்னா என்ன இன்னொன்னு பண்ணிருப்பாரு. எனக்கு டவுட் ஆகுது இந்த மாதிரியே.
குடிமக்களே, என் தந்தையிடத்திலே இந்த ஆட்சியை பெற்று சிம்மாதனத்தில் அமர்ந்திருந்த நேரம் குடிமக்கள் ஓட்டோட்டமாக ஓடி வந்து அவையும் அவையும் அவையும்னு என்கிட்ட வந்து முறைக்கு விடுறீங்க.
சரிதான். ஆமா, வந்து ஐயா என்னன்னு கேளு.
எப்படி காரணம் என்ன?
ஐயா காட்டில மேட்டில போட்டா மல்லா கோட்டை கம்பிக்கு பூச்சி வந்தாது ஐயா.
ஐயே,
ஐயா காட்டில மேட்டில போட்டா மல்லா கோட்டை கம்பினி பூச்சி வந்து ஐயா. கூட்டம் கூட்டமாக குள்ளா நரி வந்து வீட்டுக்குள்ள வாழ வந்து ஆட்டுவது ஐயா. வீட்டுக்குள்ள வாழ வந்து ஆட்டுவது ஐயா. ஐயா, நாங்கள் இடுபடியான மாதுகளெல்லாம் தந்தையா இருக்கக்கூடிய நாங்க ரெண்டு
அப்பா யாரு யாரு குடிமகனா?
குடிமக்கள்
பேரும்.
குடிமக்கள்.
குடிமக்கள்.
தலைப்பாய பார்க்கும்போது தெரியுது. இப்பதான் அண்டை கட்சியை வச்சுட்டு
ஆமா
ஆமா, விவசாயியா?
இல்லையா? இல்ல கரெக்டா இல்ல. அவரு எந்தெந்த தொழில் செய்யறமோ அதுக்கு தகுந்த ஆள் நீ தான் எனக்கு பிடிச்ச ஆள் இல்லையா?
ஆமாங்க,
எங்க கட்டிக்காம தலையே
இப்பதான் உலை இறங்கிட்டு வந்திருக்கான் சாணம் காய்ச்சி.
ஆமா ஐயா, இப்பதானே அண்டை வெட்டிட்டு வந்துக்கிறேன்.
குடிமக்கள் எங்களுடைய நாட்டிலே மதிவதனாபுரி பட்டணத்திலே குடிமக்களா
ஆமா ஆமா.
ஆமாங்க, உனக்கு என்னடா குறை?
உங்களுக்கு நேர்ந்த குறை
ஏ எனக்கு உனக்கு என்ன நேரத்ததோ அதே எனக்கும்.
சொல்லு.
எங்க விவசாயம் எல்லாம் ஐயா கம்பளி காட்டு மிருகங்களால வந்து நாசம் செய்கிறது.
வந்து வீட்டுல வந்து
ஆமா, அதனால விவசாயம் யாரும் செய்ய முடியல. இந்த விவசாயம் செய்யறதா இந்த நாட்டை விட்டு நாங்க அயல் நாட்டுக்கு செல்கிறோம்.
ஏனென்றால் தந்தையான மதிவர மகாராஜா அழும்பொழுது எங்களுக்கு எந்த குறைபாடு என்பது கிடையாது.
ஆடும்போது இல்ல.
இப்ப நீங்க ஆட்சி செய்யறேன்னு கேட்டா கேள்விப்பட்டேன்.
சரி.
காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் வந்து நாங்க இடுமுடியான மாசுகளெல்லாம் சேதம் செய்து கொண்டு வருகிறது.
வந்து
இப்படி செய்துட்டு வந்தால் உங்களுக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை எப்படி ஐயா கட்டுவது?
எப்பா,
ம்
அதான் குறை.
இந்த வருடம் இந்த ஆண்டு கப்ப பணம் வேண்டாம்,
ம் ஆ
ஆ ஆ
எங்களுக்கு பணம் கட்ட வேணாம் இல்லையா?
சரிதான். ஆ
இந்த நாட்டை விட்டு நீங்க போக வேணாம்.
ஆ
ஆ ஆ
இந்த ஊர்லயே இருந்து இவ்வளோ ஒற்றுமையா எங்க அப்பா எப்படி ஆண்டாரோ
ஆ
சரிதான் இருந்து
அந்த மாதிரி என்னுடைய ஆட்சியில இந்த இவ்வளோ ஒற்றுமையா சந்தோஷமா இருந்தா அதை பார்த்தாவே எனக்கு போதும்.
ஆ
சரிங்க.
கோடி கோடியா வச்சிருவானா, மாடி மாடியா வச்சிருவானா.
ஆ
இந்த ஊரை விட்டு நீ போக வேணாம், இங்கே இருங்க.
சரிதான். ஆ ஆ
நான் காட்டுக்கு வேட்டைக்கு சென்று ஆதரமை வேட்டையாடாமல்
சற்று
ஆ ஆ
தர்ம வேட்டையாடி அந்த மிருகத்தை அயல்வானம் ஓட்டி வரேன்.
ஆ
இந்த ஊரிலே இருந்து நல்ல முறையோடு வாழ்ந்து வரேங்க. நான் போய் வரேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
வருவேன் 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 வருவேன்.
முகேஷ் எங்கடா? முகேஷ் எங்கடா? ஆ முகேஷ் முகேஷ் எங்கடா? பார்த்தா பாசனே
வேட்டையாடுவோம் வருவி வருவி வருவி.
ஐயரா நான் மட்டும் முகேஷ் இங்க வந்தானா ஐயோ ஆட்டை இத்துட்டு வந்து மறைச்சு
வேட்டையாடுவோம் வருவாய் காட்டுக்கு
மணி என்னடா? இல்லடா அந்த போன்ல பர்றா.
காட்டுக்கு
தம்பி வீடியோ எடுக்குது. அப்படி மணி ஏது டைம் பண்ணா வரும்.
ஓடுவார காலையில வருகிறாய்.
டைம் மட்டும்
மகாராஜா, மகாராஜா எங்க போறீங்க?
1 6
ஆட கடவுளே, என்ன எங்க போறீங்க?
1 1 1 60
இல்லையா?
யாய்
வந்துடும்.
ஆ ஆ
போகும்போதே எங்கள் நாட்டிலே இருக்கிற குடிமக்கள் அனைவரும் அவர் இடுமையாக பயிர் அத்தனை சேதம் செய்கிறதா காட்டில் மிருகம்.
ஆ சரி. ஆ ஆ
காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டு அந்த மக்களுடைய குறை தீர்த்து மிருக வேட்டை ஆடி இந்த மக்களுக்கு எல்லாம் சேமத்தை தரணும் அப்படின்னு இப்படிதான் இருக்கிறா எங்க ஊர் ஒரு கம்யூனிட்டி.
ஆ ஆ ஆ என்னென்ன தெரியும்.
நான் தான் கூத்தாடின்னு நல்லா தெரியும். கும்மிடி வளர்த்துன்னு இருக்கிறேன், நல்ல சொந்தக்காரன் தான் அவன்.
ஆமா.
அந்த மாமன் எப்போ நான் வெளியே வரணும் குளிச்சுட்டு எப்போ என் கூட சொல்லிட்டு வரணும்னு பார்த்துட்டே இருப்பான்.
ஆ போய் ஆ ஆ ஆ
டீ கடைக்கு போகிற மாதிரி போய் ஏரியா வந்து எங்கே மச்சான் போற அப்படின்னுவான். அவன் கேட்டானா என்னை எதிர்பார்த்துக்கிறது பெரிய வண்டி 3000 அடிச்சுக்கு மச்சான் ரெண்டு ரெண்டு பேரில் காணாம
சரி, அடிக்கிறதுக்கு எல்லாம் தூக்கி போச்சு போலங்க.
முருங்கா தொங்குற தொங்கு ரெண்டு பேரில்.
அதான் சரிதான். அதனால
மாட்டு பொண்ணு இன்னைக்கு ஒடிச்சிருக்கு. அந்த மாமனுக்கு அதே வேலை. நான் போற இது எங்கே போறேன்னு கேட்டே பத்தியா அப்படிதான் இருக்கு எனக்கு.
ஏங்க மகாராஜா, தந்தையாருக்கு விட மதியவர மகாராஜன் தம்பியை கூட்டி சாந்த சீலனை என்னுடைய பிள்ளை இல்லை, இன்று முதல் உன்னுடைய பிள்ளை, இதை வளர்ப்பதோ படிக்க வைப்பதோ உன்னுடைய பொறுப்புன்னு சொன்னாரு.
ம் ம் ஆமா உண்மை. ஆமா பொறுப்பு. ஆமா
நாம வீட்டு கடாச்சிட்டு போறோம்.
போயிட்டா ம் ம் ஆகும்.
ஒரு மாசம் ஆகும், ஒரு 3 நாள் ஆகும், 6 மாசம் கூட ஆகும் மிருக வேட்டையாடுவதற்கு.
ஆமா ம் காட்டுக்கு போனோன்னு வேட்டைக்கு போனோன்னு வீட்டுக்கு வந்த தான்.
நாம போய் வர வெளியும் தம்பி எப்படி படிக்கிறான் அதனால மனைவி அதிர்வு அழைத்து,
எங்களுடைய மனைவி அதிர்வதி அழைத்து என் தம்பியை அழைத்து
தம்பி இந்த எல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லி விட்டு போகலான்னு தான்.
டா, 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 டா.
இல்லைங்க.
நீ இப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
உன்னை நம்பிதான் அந்த நாட்டை ஆடுறேன்.
ஆமாங்க.
உன்னை மாதிரி தான் ஒரு ஆள் வேணும்.
ஆமா.
புத்தி உள்ளவன் மத்த போல இது கட்டி வச்சுப்பான்.
பேழுவான்.
கம்மியாச்சு. புத்தி உள்ளதான் பேர் போலாம்.
புத்தி உள்ளவன் பலவானவன்.
பலவானவன் இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
உன் வார்த்தையில மீற மாட்டான்.
சரிங்க.
எனக்கு இன்று முதற்கொண்டு அப்பா நீ.
ஆமா.
நீ சொன்ன பிரகாரம்
ஆ
ஆமா.
என்னுடைய தம்பியை அழைத்து, என்னுடைய மனைவியை அழைத்து, என் தம்பி என்னுடைய மனைவி இடத்தில் ஒப்படைத்து அப்புறம் போறேன்.
ஆ ஆ ஆமா. ஆ
நான் அழைத்தேன் என்று என் மனைவி அதிரூபதி சீக்கிரம் கொண்டு வா.
சரி மேடம். ஏய், இப்படியாக சத்தியசீலன் மனைவியா இருக்க முடியாத அதிரூபவதி அழைக்க அதிரூபவதி தன் பார்.
ஆமா ஆமா. அழைக்க.
நண்பா விட்டுங்கடா.